அத்தியாயம் 306 பண்டைய காலத்து போர்க்கலைகள் பாகம் 3. லீ சின் அந்த சிவப்பு எலும்புக்கூட்டோடு லாங் ஹவோசென் அளவுக்கு அடிக்கடி சண்டையிடவில்லை. ஆனாலும் லாங் ஹவோசெனும் கையேறும் கைகோர்த்து மீண்டும் ஒரு முயற்சி செய்தனர். அவர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் ஆச்சரியமாக அந்த சிவப்பு எலும்புக்கூட்டை ஏறக்குறைய 5 நிமிடங்கள் எதிர்த்து நின்றனர். இந்த 5 நிமிடங்களும் பயங்கரமான அழுத்தத்தால் நிரம்பியிருந்தன. அவர்களுக்கு மிகுந்த ஆற்றல் செலவாகியது. ஆனால் நித்திய கோபுரத்தில் அவர்கள் ஓய்வெடுத்து ஆற்றலை மீட்டெடுக்க முடியும் என்பதை மறக்கக்கூடாது. அழுத்தம் அதிகமாக இருந்தால் அவர்களின் முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். மேலும் அந்த சிவப்பு எலும்புக்கூடு அவர்களை கொள்ளாது. லாங் ஹவோசென் 12 சண்டைகளுக்கு மேல் தாக்கு பிடித்து உடல் துண்டு துண்டாக உடைந்தது போல வலியோடு திரும்பினான். இந்த மைதானத்தில் மேடை கூட இல்லை. எனவே தெற்கு மலைநுழைவு மற்றும் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் முன் வரிசையில் அமர்ந்திருந்தனர். கிட்டத்தட்ட எல்லோரும் வந்துவிட்டதை பார்த்து புரோகிதர் கோயிலின் துணைத் தலைவர் லிங் ஜியாவோ சோதனை மைதானத்திற்குள் நுழைந்தார். பேய்வேட்டையர் குழுக்களைச் சேர்ந்த மதிப்புமிக்க வீரர்களே, இங்கு நடப்பது உங்களுக்கு தெரியும். அதனால் தேவையில்லாமல் பேசாமல் ஒரு முக்கிய விஷயத்தை மட்டும் வலியுறுத்துகிறேன். தெற்கு மலைநகருக்கு நீங்கள் அனைவரும் காப்பாளர்கள். சமீபத்திய போரை தாண்டி கடந்த ஒரு மாதமாக நமது பாதுகாப்பின் மூலக்கல்லாக நீங்கள் இருந்தீர்கள். தெற்கு மலைநகரின் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். லிங் ஜியாவோவின் முகம் முற்றிலும் கடுமையாக இருந்தாலும் 9ஆம் நிலை வலிமைமிக்கவராகவும் கூட்டமைப்பின் துணைத் தலைவராகவும் இருந்த அவருக்கு தளபதி நிலைக்கு மேலுள்ள பேய் வேட்டையர்கள் மரியாதையுடன் வணங்கினர். அவரது ஆளுமை அவ்வளவு கம்பீரமாக இருந்தது. பேய் வேட்டையர்கள் மனதார மரியாதை செலுத்த மீண்டும் ஒருமுறை மேடையில் நின்ற லிங் ஜியாவோவுக்கு வணங்கினர். லிங் ஜியாவோ அமைதியான குரலில் கூறினார், சமீபத்திய போரில் நமது தெற்கு மலைநகரம் கிட்டத்தட்ட அழிந்துவிட்டது. உங்களைப் போன்ற காப்பாளர்களால் இணைக்கப்படுவது எது? நாம் யார்? நாம் படைவீரர்கள், ஆயுத தோழர்கள். பேய் வேட்டையர் குழுக்களில் மரணம் எப்போதும் தொடரும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த முறை மாயவனத்தில் உள்ள ஆன்மீக அடுப்புகள் உங்களை மயக்கும் வகையில் இருக்கும். ஆனால் அவை வெறும் புறப்பொருட்கள் மட்டுமே என்பதை மறக்காதீர்கள். இன்றைய போட்டி உங்களில் சிறந்தவரையும் புத்திசாலியையும் தேர்ந்தெடுப்பதற்காக உள்ளது, எதிரிகளுடன் உயிரை பணயம் வைத்து சண்டையிடுவதற்காக அல்ல. இந்த போட்டியில் யாரும் ஒருவரையொருவர் கொல்லவோ எதிரியை முடமாக்கவோ கூடாது என்று கடுமையாக எச்சரிக்கிறேன். இல்லையெனில் இந்த மூத்தவர் இரக்கமற்றவராக இருப்பார். எதிரியை கொன்றவர் பேய்வேட்டையர் குழுவிலிருந்து வெளியேற்றப்படுவார் என்று கூட்டமைப்புக்கு ஏற்கனவே தெரிவித்துவிட்டேன். இந்த அறிவிப்புக்குப் பிறகு புரோகிதராக இருந்தாலும் அவரது கண்களில் கடுமையான குளிர்ச்சி தெரிந்தது. 9ஆம் நிலை வலிமைமிக்கவரின் பயங்கரமான ஆளுமை கிட்டத்தட்ட 100 பேரை கொண்ட கூட்டத்தை முற்றிலும் அமைதியாக்கியது.
சிறிது நேரம் தங்கிய பின் லிங் ஜியாவோ தொடர்ந்தார், இன்னொரு விதி உள்ளது. பறப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. மாயவனத்தில் பறக்கும் திறன் பயன்படுத்த முடியாது. எனவே எல்லா போட்டியாளர்களும் ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்தி போர்க்களத்தில் பறக்கக்கூடாது. இப்போது குலுக்கல் எடுக்கத் தொடங்குங்கள். அவர் கையை ஒருமுறை அசைத்ததும் போட்டி அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. குலுக்கல் எடுப்பது மிக எளிமையாக இருந்தது. ஒரு மரப்பெட்டி மேடையில் கொண்டுவரப்பட்டது. அதில் எண்கள் இருந்தன. அடுத்தடுத்த எண்களுக்கு இடையே போர்கள் நடைபெறும். ஒவ்வொரு சுற்றிலும் குலுக்கல் எடுக்கப்பட்டு நியாயம் உறுதி செய்யப்பட்டது. மொத்தம் 150 பேர் குலுக்கல் எடுக்கும் காட்சி பிரம்மாண்டமாக இருந்தது. லாங் ஹவோசெனின் 7 பேர் கொண்ட குழு ஒருவருக்கொருவர் அருகில் வரிசையாக நின்று கூட்டமைப்பின் பெரிய போட்டியில் முன்னேறிய தருணத்தை நினைவுகூர்ந்தனர். முழு செயல்முறையும் கால் மணி நேரத்திற்கு மேல் எடுத்தது. பின்னர் போட்டி அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. ஆச்சரியமாக ஒரு 8ஆம் நிலை தாக்கும் நைட் நடுவராக செயல்பட்டார். லிங் ஜியாவோ முன்பு எச்சரித்திருந்தாலும் மேடையில் இருந்த பேய் வேட்டையர்கள் கூட்டமைப்பின் மிக மதிப்புமிக்க வளங்கள் என்பதால் அவர் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தார். அதனால் யாராவது முடமாகவோ இறந்துவிடவோ கூடாது என்பதற்காக 8ஆம் நிலை வலிமைமிக்கவர் நடுவராக வந்தார். லாங் ஹவோசெனின் குழு முதல் குலுக்கலில் அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தனர். அவர்களில் யாரும் அடுத்தடுத்த எண்களை பெறவில்லை. இதனால் அவர்களுக்குள் சோகமான உள்குத்து சண்டை தவிர்க்கப்பட்டது. முதல் போட்டி விரைவாக தொடங்கியது. இது பேய்வேட்டையர்களுக்கிடையேயான போட்டி, பேய்வேட்டை போட்டியைப் போலவே இல்லை. எதிர்பார்த்தபடி போட்டி ஆரம்பத்திலிருந்தே மிகவும் தீவிரமாக இருந்தது. போட்டியிடும் பேய்வேட்டையர்கள் முதன்மையாக 6ஆம் நிலை வலிமைமிக்கவர்களாக இருந்தனர். பறக்கும் திறனை பயன்படுத்தாவிட்டாலும் அவர்களின் போர் மிகவும் கடுமையாக இருந்தது. மேடையில் ஆன்மீக ஆற்றலின் தீவிர வெடிப்புகள் எழுந்தன. இதனால் 8ஆம் நிலை தாக்கும் நைட்டிற்கு கூட ஒளியின் உடலை வெளிப்படுத்தி தேவைப்பட்டால் தலையிடுவதற்கு முழு தயாராக இருக்க வேண்டியிருந்தது. போர்கள் வேகமாக முன்னேறின. வலிமையில் உள்ள வேறுபாடு எதிர்பார்த்தபடி முடிவை தீர்மானித்தது. ஒரே வலிமையுள்ள இரு எதிரிகள் சந்திப்பது மிகவும் அரிதாக இருந்தது. 21வது பொதுநிலை பேய் வேட்டையர் குழுவில் மிக குறைவான எண்ணை பெற்றவர் சென் யிங்கிர். எனவே அவள் முதலில் மேடையில் ஏறினாள். 35 மற்றும் 36 ஆகிய எண்கள் அடுத்த போட்டிக்கு அழைக்கப்படுகின்றன. 36வது எண்ணை பெற்றவர் சென் யிங்கிர். லின் ஜின் தன் தலைமுடியை பின்னால் தள்ளி சென் யிங்கிரை ஒரு பார்வை பார்த்து, முடியலைன்னா சரணடை, மந்திர படிகங்களை வீணாக்காதே. உன்னோட எதிரி 6ஆம் நிலை வலிமைமிக்கவனாக இருக்கானே என்றான். பச், நான் ஏன் சரணடையணும்? என்னால முடிஞ்சதை செய்வேன் என்று அவனை புருவம் உயர்த்தி பார்த்து சென் யிங்கேர் மெட்டாலையை கைகளில் தூக்கி மேடையில் நுழைந்தாள். முந்தைய போர்களில் பொதுநிலை பேய் வேட்டையர் குழுக்களின் உறுப்பினர்கள் பங்கேற்றிருந்தாலும் இறுதியாக வெற்றி பெற்றவர்கள் கிட்டத்தட்ட 6ஆம் நிலை வலிமைமிக்கவர்களாகவே இருந்தனர். தளபதி நிலை குழுக்களைச் சேர்ந்தவர்கள். சென் யிங்கேர் தனது அப்பாவி அழகுடன் மேடையில் நுழைந்தபோது பல பேய் வேட்டையர்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
இந்த பெண்ணுக்கு 20 வயது இருக்குமா? இவள் தவறுதலாக இங்கு வந்துவிட்டாளோ? இவள் வெறும் படைவீரர் நிலை பேய் வேட்டையர் குழுவில் இருக்க வேண்டும். சென் யிங்கரின் அதிர்ஷ்டம் இன்னும் நன்றாக இருந்தது. அவளது எதிரி ஒரு நீர் உறுப்பு மந்திரவாதி, பேய் வேட்டையர் குழுவில் அனுபவமிக்கவர், 5ஆம் நிலையின் 8ஆம் தரத்தை ஒத்த வலிமை கொண்டவர். நடுவர் சென் யிங்கரை ஒரு பார்வை பார்த்து கடுமையான குரலில் அறிவித்தார், மிகவும் கடுமையான நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளன என்பதை வலியுறுத்துகிறேன். போட்டியை தொடங்குங்கள். இந்த வார்த்தைகள் முற்றிலும் அந்த நீர் உறுப்பு மந்திரவாதியை நோக்கி சொல்லப்பட்டவை. சென் யிங்கரை அவர் உயர்வாக எண்ணவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. மந்திரவாதிக்கும் அழைப்பாளருக்கும் இடையேயான போரில் ஆரம்பத்தில் 50 மீட்டர் இடைவெளி இருந்தது. இவ்வளவு இளம் பெண்ணை பார்த்ததும் அந்த நீர் உறுப்பு மந்திரவாதி உடனே புன்னகைத்தான். அவன் மட்டுமல்ல, லாங் ஹவோசெனின் குழுவில் உள்ளவர்கள் கூட சென் யிங்கிற்கு ஆதரவாக இல்லை. மேடையில் இருந்த யாங் வென்ஜாவோவின் முகம் மிகவும் மோசமாக இருந்தது. அவன் முணுமுணுத்தான், லாங் ஹவோசென் என்ன செய்றான்? யிங்கரை இப்படிப்பட்ட போட்டியில் பங்கேற்க விடலாமா? அவளுக்கு காயம் ஏற்பட்டால் என்ன செய்வது? ஆனால் போட்டி தொடங்கியவுடன் சென் யிங்கரை குறைவாக மதிப்பிட்டவர்கள் விரைவில் அதிர்ச்சியடைந்தனர். பேய் வேட்டையராக இருந்தாலும் அந்த நீர் உறுப்பு மந்திரவாதி சென் யிங்கரை சற்று இளக்காரமாக பார்த்தாலும் போட்டி தொடங்கியவுடன் அவன் கவனக்குறைவாக இருக்கவில்லை. ஒரு பேய் வேட்டையருக்கு கவனக்குறைவு என்பது மரணத்திற்கு ஒப்பாகும். எனவே அவன் ஆரம்பத்திலேயே ஒரு நீர் உறுப்பு கவச மந்திரத்தை பயன்படுத்தினான். பின்னர் சென் யிங்கர் கைகளில் வைத்திருந்த மெட்டால் தாவி எழுந்து அவனை நோக்கி ஓடியது. அந்த பன்றி ஒரு மந்திர மிருகமா? இல்லவே இல்லை. அந்த நீர் உறுப்பு மந்திரவாதி தன்னை பலவற்றை பார்த்தவனாகக் கருதினாலும் இப்படியொரு மந்திர மிருகத்தை பற்றி கேள்விப்பட்டதோ பார்த்ததோ இல்லை. நீர் உறுப்பு கவசம் விரைவாக முடிந்து நீல ஒளியால் அந்த மந்திரவாதியைச் சூழ்ந்தது. தனது கோலை முன்னோக்கி நீட்டி ஒரு பனிக்கட்டி அம்பை மெட்டாலை நோக்கி அனுப்பினான். லாங் ஹவோசெனின் குழு போல இவ்வளவு செல்வமும் வசதியும் கொண்டவர்கள் பொது நிலை பேய் வேட்டையர் குழுக்களில் மிக குறைவு. எனவே அந்த நீர் உறுப்பு மந்திரவாதியின் கையில் இருந்த கோல் ஆன்மீக நிலையைச் சேர்ந்ததாக இருந்தது. பனிக்கட்டி அம்பை அனுப்பும்போது அவன் சென் யிங்கரை ஒரு பார்வை பார்த்தான். அவள் எந்த மந்திர உச்சரிப்பையும் செய்யவில்லை என்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். இப்படியொரு போரை முதல் முறையாக சந்தித்ததால் அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பனிக்கட்டி அம்பு மெட்டாலை நெருங்கியபோது அது தனது கால்களை தரையில் உதைத்து திடீரென பக்கவாட்டில் நகர்ந்து உருண்டு மந்திரவாதியை நோக்கி முன்னேறியது. மெட்டால் தாவிய நேரம் மிகவும் சரியாக இருந்தது. பனிக்கட்டி அம்பு அதன் முன் வந்தபோது மந்திரவாதியால் அம்பை மாற்றி இலக்கு செய்ய முடியவில்லை. தரையில் மோதி அது உடனே உடைந்து சிதறியது. வாவ்! நீர் உறுப்பு மந்திரவாதி மீண்டும் தனது கோலை உயர்த்தி நான்காம் நிலை பனி மழை மந்திரத்தை உடனடியாக அனுப்பினான். இது அவனது கோலில் இருந்த ஒரு துணை திறன், ஒரு நாளைக்கு இருமுறை பயன்படுத்தக்கூடியது.
பனிமழை பனித்துளிகளை அல்ல, பனிக்கூம்புகளை வரவழைத்தது. பெரிய பரப்பளவில் பனிக்கூம்புகள் மெக்டாலின் சிறிய உருவத்தைச் சூழ்ந்தன. அப்போது மெக்டால் மந்திரவாதியிடமிருந்து 30 மீட்டர் தொலைவில் இருந்தது. அப்போது பார்வையாளர்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு காட்சி நிகழ்ந்தது. மெக்டால் உண்மையிலேயே அபாரமான தவிர்க்கும் திறனை காட்டியது. உடலைச் சுருட்டி வேகத்தை மாற்றி பனிக்கூம்புகளுக்கு இடையேயான சிறு இடைவெளிகளில் தவிர்த்து முன்னேறியது. மிக ஆபத்தான நேரங்களில் சில பனிக்கூம்புகள் அதன் முதுகை உரசின. மந்திரவாதிகளுக்கு அவர்களின் சொந்த சிந்தனை முறை உள்ளது. அவர்களுக்கு பரந்த பரப்பு தாக்குதல் மந்திரங்களை தவிர்ப்பது சாத்தியமற்றது. ஆனால் மெக்டால் அப்போது அனைத்து மந்திரவாதிகளுக்கும் ஒரு பாடம் கற்பித்தது. பரந்த பரப்பு தாக்குதல்கள் தவிர்க்க முடியாதவை என்று யார் சொன்னது? மெக்டால் 3/3 மீட்டர் உயரம் மட்டுமே உள்ளது, ஆரம்பத்திலிருந்து வளரவில்லை. பனிக்கூம்புகள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் அவற்றுக்கு இடையே சிறு இடைவெளிகள் இருக்கும், இல்லையெனில் அவை பெரிய பனித்துண்டுகளாக இருக்கும். தாக்குதல்களை சாமர்த்தியமாக தவிர்க்கும் அதே நேரத்தில் மெக்டால் ஆச்சரியமாக முன்னேறியது. பனிக்கூம்புகள் மந்திரவாதியின் பார்வையை சற்று தடுத்தன. ஆனால் அந்த சிறிய மந்திர மிருகம் தனது தாக்குதல்களை இவ்வளவு உறுதியாக தவிர்ப்பதை தெளிவாக பார்த்தபோது மெக்டால் ஏறக்குறைய 10 மீட்டர் தொலைவில் இருந்தது. இறுதியாக அந்த பனி உறுப்பு மந்திரவாதிக்கு ஒரு பதற்றம் தோன்றியது. இந்த பன்றி என்னை இவ்வளவு நெருங்க முயற்சிக்கிறது, இதற்கு ஏதோ நோக்கம் இருக்க வேண்டும். மெக்டாலிடமிருந்து எந்த ஆன்மீக ஆற்றல் அலைகளையும் அவன் உணரவில்லை என்றாலும், ஒரு பேய் வேட்டையராக அவனால் எந்த நெருக்கடி நேரத்திலும் உடனடியாக பதிலளிக்க முடிந்தது. இந்த முறை ஒரு பனி சுவர் 3 மீட்டர் விட்டத்தில் மெக்டாலின் பாதையை தடுக்கும் வகையில் எழுந்தது. எதிரி பனி சுவரில் மோதப்போகிறான் என்று பார்த்தபோது பனி மந்திரவாதி தனது பனி மந்திரத்தின் மீதான புரிதலையும் கட்டுப்பாட்டையும் காட்டினான். தொடர்ந்து மற்ற 3 திசைகளையும் மூடி மெக்டாலை ஒரு உறுதியான பனி சிறையில் 10 மீட்டருக்கு சற்று அதிகமான தொலைவில் அடைத்தான். பனி மந்திரவாதி இறுதியாக மூச்சு விடுவதற்கு முன் அவனது இதயத்தில் ஒரு பயம் தோன்றியது. அடுத்து பனி சுவர்களிலிருந்து ஒரு தீவிர வெடிப்பு ஒலி கேட்டது. ஒரு பெரிய உருவம் தைரியமாக வெளியே வந்தது. 2 முள் கூம்பு போன்ற ஆயுதங்கள் அவனது மார்பை நோக்கி இலக்கு வைத்தன. எதிர்ப்பு பனி வளையத்தை அனுப்பி நீர் உறுப்பு மந்திரவாதி பதற்றத்தில் இருந்தான். உடனடியாக அந்த மந்திரத்தை வெளியிட்டான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவன் எதிர்கொண்டது ஒரு எதிர்ப்பு பனி வளையத்தால் தடுக்க முடியாதவை. பாப்! பனி வளையமும் உறுப்பு கவசமும் தொடர்ந்து உடைந்து சிதறின. 3 மீட்டர் உயரமுள்ள ஒரு இரத்தவெறி பேய் அவனுக்கு முன்னால் வந்துவிட்டது. கர்ஜனை.